இயேசுவுக்கு பிரியமான அன்பு இயேசுவின் பிள்ளைகளே, உங்களை இந்த காணொளி மூலம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்று தமிழ்நாட்டிலே சிறப்பாக தஞ்சாவூர் மறை மாவட்டத்திலே மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாள். காரணம் என்ன என்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சிறப்பாக இன்று ஆகஸ்ட் 18ஆம் தேதி 2024 இன்று மாலை 4:30 மணிக்கு தஞ்சாவூர் மறை மாவட்டத்திற்கென்று ஒரு புதிய ஆயராக திருநிலைப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வானது தஞ்சாவூர் தூய இருதய ஆண்டவருடைய பேராலயத்திலே இன்று மாலை நடக்கிறது. எனவே இந்த மகிழ்ச்சியான நாளிலே இந்த புதிய ஆயர் தஞ்சாவூர் மறை மாவட்டத்திற்கு 4வது ஆயராக பொறுப்பெடுக்க இருக்கிறார். இவர் யார், எப்படிப்பட்டவர், இவருடைய குணம் என்ன என்றெல்லாம் பல்வேறு நபர்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும், எப்படிப்பட்டவர் என்று ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? அவரை பற்றிய ஒரு சிறிய காணொளியைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இவர் ஆயராக அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து மக்கள் இவரை பற்றி, அவருடைய பண்புகளை பற்றி நிறைய காணொளிகள் யூடியூப்ல மற்ற சோசியல் வலைத்தளங்களில நான் பார்க்கிறேன். அதையெல்லாம் மக்கள் தங்களுடைய உண்மையான ஆயன் என்று உணர்ந்து பேசுகிறார்கள். அவருடைய நல்ல பண்புகளை எடுத்து சொல்லுகிறார்கள். அவர் பல்வேறு பங்கு தளங்களிலே பங்கு குருவாக இருந்திருக்கிறார், உதவி பங்கு தந்தையாக இருந்திருக்கிறார், பேராலயத்தினுடைய அதிபராக இருந்திருக்கிறார். இப்படி எல்லா இடங்களிலும் அவர் பணி செய்கின்ற பொழுது மக்கள் இவர் எப்படி பார்த்தார்கள்? அமைதியானவர், பாசமானவர், ஏழை மீது இரக்க குணம் உடையவர், மாணவர்களுக்கு படிப்பதற்கு உதவி செய்யக்கூடியவர், நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி தன்னை முழுமையாக தன்னுடைய பணிகளிலே ஈடுபடுத்தி கொண்டு செயல்படுபவர் என்றெல்லாம் மக்கள் அவரை பற்றி அவருடைய பண்புகளை காணொலியிலே பகிர்ந்து கொண்டதை யூடியூப்ல நான் பார்த்தேன். அது மட்டுமல்ல, ஒரு நேர்காணல் கூட அவர் ஆயராக அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அதிலே நீங்கள் எப்படி இருக்க போகிறீர்கள், ஒரு ஆயராக தஞ்சாவூர் மறை மாவட்டத்தை எப்படி வழிநடத்துவீர்கள் என்று கேட்ட பொழுது, இது கடவுள் எனக்கு கொடுத்தது, அவருடைய இரக்கத்தினால் நான் இதை பெற்றுக்கொண்டேன், இது திருத்தந்தையும் கடவுளுடைய தூண்டுதலால் இந்த இரக்க செயலை என் மீது நம்பி எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்று பணிவாக பேசியதை நான் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தேன். அது மட்டும் கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் அனைவருமே நிறைவாக சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதை இந்த திரு அவையோடு இணைந்த ஒரு வாழ்வை நான் நடத்துவேன் என்று சொல்லி முன்வைத்திருக்கிறார். இது பல காணொளிகளை நான் பார்த்து அவரை அறிந்து கொண்டேன். அவரோடு அதிக நாட்கள் நான் வாழ்ந்தது கிடையாது, அவரை பற்றி எனக்கும் தெரியாது. ஆனாலும் அவரோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் எனக்கு கிடைத்தது. ஆயராக திருநிலைப்படுத்துவதற்கு முன்பதாக குருவானவர் தியானம் செய்ய வேண்டும். அந்த தியானம் செய்வதற்காக கப்புச்சின் துறவிகளாகிய எங்களது இல்லத்தை தேர்ந்தெடுத்து அவர் 7 நாட்கள் தியானம் செய்தார். அப்போ நான் நேராக அவரோடு இருந்து அருகாமையில் இருந்து உறவாடி அவரை அறிந்து கொண்டேன். அதை பற்றிய ஒரு தெளிவை கூட உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். தந்தை சகாயராஜ் அவர்கள் திருச்சி ஸ்ரீரங்கம் அமலாசிரம் என்ற குருக்கள் வாழும் இல்லத்திலே 7 நாள் தனிப்பட்ட தியானத்திற்காக வந்து தியானம் செய்தார். அப்பொழுது அவர் சாப்பிட வரும் பொழுது, ஜபத்திற்கு வரும் பொழுது, திருப்பலிக்கு வரும் பொழுதெல்லாம் அருகாமையிலே இருந்து அமர்ந்து அவருடைய நல்ல பண்புகளை, அவருடைய செயல்பாடுகளை நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு பண்பானவர், அமைதியானவர், எல்லா மக்களிடத்திலும் பேசக்கூடியவர், ஒவ்வொருத்தரையும் சிரித்த முகத்தோடு அவர்களை வணக்கம் சொல்பவர். இன்னும் யாராவது பேசினால் இடையில் எதுவும் பேசாமல் அமைதியாக கேட்டு அவர்களுக்கு பதிலை சொல்லக்கூடியவர். இப்படி தனிப்பட்ட விதத்திலே ஜெபித்தார், திருப்பலியிலே பக்தியோடு கலந்து கொண்டார். அனைத்து குருக்களிடத்திலுமே எந்த வித்தியாசமும் இல்லாமல் பழகினார். இப்படி அவரோடு அருகாமையில் இருக்கின்ற பொழுது அவருடைய செயல்களை, பண்புகளை பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல பண்புள்ள ஒரு குருவை திருத்தந்தை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். சிறப்பாக தஞ்சாவூர் மறை மாவட்டத்திற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் தஞ்சாவூர் மறை மாவட்டத்திலே ஒரு பேராலயம் நமக்கு இருக்கிறது. அன்னை மரியானுடைய பேராலயம் வேளாங்கண்ணி. இந்த இடத்திற்கு எல்லா மக்களுமே ஜாதி, மதம், மொழி, இனம் எந்த வித்தியாசமும் இல்லாமல் அந்த இடத்திற்கு வந்து ஜெபித்து விட்டு செல்லுகிறார்கள். அந்த இடத்தையும் இவர் பொறுப்பெடுத்து நடத்த இருக்கிறார். எனவே அந்த காணொலியில் கூட நான் பார்த்தேன், இந்த வேளாங்கண்ணிக்கு என்ன செய்ய போகிறீர்கள், அதற்கு உங்களுடைய திட்டங்கள் என்ன என்று அந்த நேர்காணலிலே கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பண்பு, அந்த வார்த்தை என்னை கவர்ந்தது. வேளாங்கண்ணிக்கு வருகிற மக்களை நான் எந்த வித்தியாசம் இல்லாமல் அரவணைக்கவும், அவர்கள் வந்து தங்கி ஜெபித்து விட்டு செல்வதற்கு ஒரு பண வசதிகளை குறைத்து அவர்கள் தங்கி ஜெபிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்காக பல ஏற்பாடுகள், திட்டங்கள் வைத்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது, இது ஏழை எளிய மக்கள் எல்லாம் அங்கு சென்று ஜெபிப்பதற்கு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்குவார் என்பது வெளிப்படுகிறது. எனவே பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நல்ல பண்புள்ள ஒரு குருவை திருத்தந்தை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். தஞ்சாவூர் மறைமாவட்டத்தினுடைய ஆயராக பணி செய்ய இருக்கிறார். இவர் நினைக்கிற மனதிலே வைத்திருக்கிற ஏக்கங்கள், கனவுகள் எல்லாம் நினைவாக வேண்டும். அவர் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் மற்ற குருக்களும் அந்த தஞ்சாவூர் மறைமாவட்ட பணியாளர்களும் இவருக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய திட்டங்களை எல்லாம் மக்களுக்காக, ஏழை எளியவர்களுக்காக, நல்ல பண்புள்ள மக்களுக்காக, ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காக என்று அவர் அயராது செய்வதற்கு தொடர்ந்து ஜெபிப்போம். சிறப்பாக இன்று நடக்கிற அந்த ஆயர் அருட்பொழிவு நிகழ்வு நல்ல முறையில் நடக்கவும் அவருக்கு இறைவனுடைய துணை, தூய ஆவியானுடைய வல்லமை முழுமையாக கிடைக்க சிறப்பாக ஜெபிப்போம். நானும் பேரருட் திரு முனைவர் சகாயராஜ் தம்புராஜ் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். இறைவன் அவரை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.